சிந்து சமவெளி நாகரிகத்துல வந்து சமுதாய நிலை எப்படி இருந்தது அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். அதாவது அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம், ஆடை பழக்க வழக்கம், அதுபோல பெண்களின் நிலை எப்படி இருந்துச்சு, இந்த பொழுதுபோக்கு என்ன இருந்தது, அதுபோல இறந்தவர்களை வந்து புதைக்கும் முறை எப்படி இருந்தது, இந்த மாதிரி அந்த சமுதாய நிலைகள் எப்படி இருந்ததுங்கிறத நம்ம பார்ப்போம். அதே சமயம் அந்த வழிபாடுகள்னு இருக்கு, தெய்வ வழிபாடு, மர வழிபாடு, அந்த வழிபாடுகள் அதை தனியாவே பார்ப்போம். சரிங்களா? இப்ப சமுதாய நிலையை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம் சிந்து சமவெளி நாகரிகத்துல. இதுல குறிப்பா நம்ம அந்த புது புத்தகத்துல இருக்கக்கூடிய அந்த ஆறாம் வகுப்புல இருக்கிறதா இருக்கட்டும், பதினோராம் வகுப்புல இருக்கிறதா இருக்கட்டும், அதே சமயம் நம்ம இன்னும் அந்த எத்திக்ஸ் புக்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிறதையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போறோம், கலந்து ஒரு ஆய்வு பண்ற மாதிரி சமுதாய நிலையை பத்தி பார்க்க போறோம். சிந்து சமவெளி நாகரிகத்துல சமுதாய நிலையை பத்தி பார்ப்போம். வாங்க போவோம். சிந்துவெளியில வந்து பல்வேறு விதமான தொழில் செய்யறவங்க இருந்திருக்காங்க. ஏன்னா அது வந்து ஒரு நகர நாகரிகம்னு நமக்கு நல்லா தெரியும். அப்ப நகர நாகரிகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது அங்க விவசாயமே பண்ணலையான்னு கேட்கக்கூடாது. அப்போ விவசாயமும் பண்ணிருக்கிறாங்க, நகரங்களும் இருந்திருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம தெளிவாயிடணும். அப்ப நகரம் இருக்குது அப்படின்னா அந்த கட்டடம் கட்டுறதுக்குன்னு கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க. அப்ப கட்டடம் கட்டுவோர்களும் இருப்பாங்க. விவசாயம் சார்ந்த தொழில்கள் எடுத்துக்கும் போது அந்த நெசவாளர்களும் இருப்பாங்க, விவசாயம் செய்யறவங்களும் இருக்காங்க, மீன் பிடிக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்ப விவசாயம் சார்ந்த சில தொழில்களும் அங்க இருந்திருக்கு, கட்டடம் கட்டுவோர்களும் இருந்திருக்காங்க. இப்ப சிற்பி இருக்காங்களா, சிற்பி ஓவியர்லாம் சிந்து சமவெளி காலத்திலே இருந்திருக்காங்க. தட்டார், இன்னொன்னு தச்சர் முதலிய கைவினைஞர்கள் வந்து சிந்து சமவெளி காலத்திலேயே இருந்திருக்காங்க. இதற்கான சான்றுகள்லாம் நமக்கு வந்து அங்க கிடைச்சிருக்கு. அதே சமயம் இங்க கூடை முனையும் பழக்கம் சிந்து சமவெளி நாகரிக காலத்திலே கூடை முனையும் பழக்கம் இருந்திருக்கா. இப்ப வீட்டு வேலைக்காரர்கள் கூட இருந்திருக்காங்களா? ஏன்னா அது ஒரு நகர நாகரிகம் இல்லையா? அந்த நகரத்துல இருக்க வீடுகளுக்கு வந்து வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னா வீட்டு வேலைக்காக ஆட்களும் இருந்ததாக அந்த சிந்து சமவெளி காலத்திலே சொல்லப்படுது. இந்த சிந்து சமவெளி மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, விவசாயம் பண்றாங்க. விவசாயம் பண்ணி அந்த உதிரி பொருட்கள் வந்து நிறைய கிடைக்கிறதுனால அத வேறு நாடுகளுக்கு வந்து வாணிகமும் செய்யறாங்க. அப்ப வாணிகத்திலும் சிறந்து விளங்கியிருக்காங்க சிந்து சமவெளி மக்கள். உதாரணம் சொல்லணும்னா அந்த மெசபடோமியா நாடுகள் இருக்கு இல்லையா, அங்க பாத்தீங்கன்னா அந்த ஈரான், ஈராக்னு இப்ப நம்ம அதை சொல்லுவோம். அதாவது அந்த மெசபடோமியால சுமேரிய பேரரசுன்னு இருக்கும். அந்த சுமேரிய அரசுகள் கூடலாம் இந்த சிந்து சமவெளி மக்கள் வந்து வாணிபம் செஞ்சதுக்கான சான்றுகள்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி இந்த சமுதாய நிலையை பத்தி பார்ப்போம், ஒவ்வொன்னா பார்ப்போம். அடுத்த நிலைக்கு உடைகள், சிந்து சமவெளி மக்களினுடைய உடைகள் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டாக்கா பருத்தி ஆடைகள், கம்பளி ஆடைகள், அது மட்டும் இல்லாம மூன்றாவதா பாருங்க நார்பட்டு ஆடைகளையும் இவங்க வந்து உடுத்திருந்தாங்க. அந்த பருத்தி ஆடைகள்ல குறிப்பா என்ன, கம்பளி ஆடைகள் குறிப்பா எப்படி இருந்தது அதையும் இங்க கொடுத்திருக்காங்க. இந்த சிந்து சமவெளி மக்கள் முழுமையான ஆடைய அணிஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா மேலாடை கீழ் ஆடை என்று நம்ம எப்படி வந்து மேல சட்டை பேண்ட் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்து அப்ப மேலாடை கீழாடை என்று முழுமையான ஆடைய உடுத்திருந்திருக்காங்க. பருத்தி ஆடைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா பூ வேலைப்பாடுகளுடன் இருக்கும். அதே போல வண்ணங்களுடன் கொண்ட பூ வேலைப்பாடுகளுடன் இருந்ததாக பருத்தி ஆடைகள் பெரும்பாலும் அப்படிதான் இருந்திருக்கு. அதே சமயம் அந்த கம்பளி ஆடைகள் எப்படி உடுத்திருந்தாங்க அப்படின்னா தடித்து இருந்த கம்பளி ஆடைகளை வந்து சிந்து சமவெளி மக்கள் வந்து உடுத்தி இருந்தாங்களாம். சரியா? அடுத்து நார்பட்டாடை எப்படி இருக்கும் அப்படின்னா உடலோடு ஒட்டி ஒளி ஊடுருவுமாறு இருந்தது நார்பட்டு ஆடை. அப்ப இத்தனை ஆடைகள், மூன்று விதமான ஆடைகள், பருத்தி, கம்பளி, நார்பட்டு ஆடை என்று மூன்று விதமான ஆடைகளை வந்து அவங்க உடுத்திருக்கிறாங்க. அங்க பாருங்க, சட்டையில வந்து நம்ம இப்ப எப்படி வந்து கழுத்து பட்டா வைக்கிறோம், காலர் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க அப்பவே வந்து அந்த காலர் வச்சு கழுத்து பட்டைய வச்சுதான் சட்டைகளை போட்டிருக்காங்க அந்த சிந்து சமவெளி மக்கள்னு சொல்லி நமக்கு தெரியுது. அதே போல பொத்தான் இப்ப நம்ம வைக்கிறோம் இல்லையா சட்டையில, அந்த மாதிரி பொத்தான் தைத்த சட்டைகளை வந்து அப்பவே பயன்படுத்திருக்காங்களாம் சிந்து சமவெளி மக்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு விஷயம், மங்கோலியர்கள் எப்படி வந்து தலையில முண்டாசு கட்டுவாங்களோ அந்த மாதிரி இந்த மங்கோலியரை போல தலையில் முண்டாசு கட்டி கொண்டார்கள் இந்த சிந்து சமவெளி மக்கள்னு சொல்லி சொல்றாங்க. வட்டுடை அணிந்தவரும் உண்டு, வட்டுடை அணிந்தவரும் உண்டுன்னு சொல்றாங்க. இந்த சிந்து சமவெளியில நம்ம வந்து அந்த ஆண் பெண் உருவங்கள் கொண்ட பொம்மைகள் வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதுல இருந்தும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த ஆண்கள் பெண்கள் எப்படி ஆடை அணிந்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லி அந்த சான்றுகள் மூலியமாவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஓல்டு எத்திக்ஸ் புக்ல இருக்கு பாருங்க. இந்த உடைகள் சிந்து சமவெளி மக்கள் அதான் பருத்தி, கம்பளி, நூறு பட்டாடைகள், இதெல்லாம் வந்து திரும்ப ரிப்பீட் ஆகுதா? இதுல மொகஞ்சதாரோ நகரினுடைய எப்படி மொகஞ்சதாரோ நகரத்தினுடைய முக்கிய வணிகமாக இருந்தது எதுன்னு கேட்டா அந்த நூல்பாடைகள். நூற்பாடைகள் தான் மொகஞ்சதாரோவுல. ஏன்னா எத்தனையோ நகரங்கள் இருக்கு, நீங்க மாத்தி போட்டுறக்கூடாது. மொகஞ்சதாரோவுல தான் இது முக்கியமான வணிகமா இருந்தது நூற்பாடைகள் சொல்லி சொல்லணும். இவங்க எளிமையான ஆடைகளை தான் வந்து சிந்து சமவெளி மக்கள் உடுத்தி இருந்தாங்க. இப்போ மேலாடை கீழாடைன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். மேல வந்து ஆண்கள் வந்து மேல துண்டு யூஸ் பண்றாங்க. அடுத்து கீழாடையாக வேட்டியை வந்து பயன்படுத்திருக்காங்க. இதுதான். இப்ப இன்னொன்னு என்னன்னா, அந்த பெண்கள் வந்து தலைமேல் விசிறி போன்ற அமைப்பு கொண்ட ஒரு ஆடைகளை வந்து அணிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
இது ஓல்டு ஹிஸ்டரி புக்ல இருக்கு. இங்க பாருங்க, சால்வையை இங்க வந்து துண்டுன்னு சொல்லி கொடுத்திருந்தாங்களா, அவ்வளவுதான். சால்வையை மேல் ஆடையாக அணிந்திருந்தாங்க, கீழாடையாக வேட்டி அணியப்பட்டது. பருத்தி கம்பளி ஆடைகள் தான் மேக்சிமம் அணிந்திருந்தாங்க. உணவு வகைகள், சிந்து சமவெளி மக்கள் என்ன உணவு சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். இவங்களுடைய மிக முக்கியமான உணவு எதுன்னு கேட்டா கோதுமையும் பார்லியும் மிக முக்கியமானது. அப்புறம் பேரிச்சம்பழம், பால் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இறைச்சி வகைகள் அதிகமா சாப்பிட்டிருக்காங்க சிந்து சமவெளி மக்கள் தான் இப்ப பாக்குறோம். அவங்க தான் பேரிச்சம்பழம், பால்லாம் சாப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா தானிய வகைகள், பட்டாணி வகைகள், இந்த பருப்பு வகைகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சிந்து சமவெளி மக்கள் அதிகமாக பயன்படுத்திருக்காங்க. அப்பதான் வந்து நம்ம தானிய களஞ்சியங்கள்னு சொல்லிட்டு அந்த மொகஞ்சதாராவிலையும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஹரப்பாவில ஆறு தானிய களஞ்சியம் இருக்குன்னு சொல்லி படிச்சிருக்கோம். இந்தியாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஹரியானாவில ரூகி கர்கி அப்படிங்கிற பிளேஸ்லயும் தானிய களஞ்சியம் இருந்ததுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப தானிய வகைகள் முக்கியமான உணவாக இருக்கு. பட்டாணி, பருப்பு போன்ற எள்ளு இதெல்லாம் வந்து மிக முக்கியமான உணவாக இருந்திருக்குது. அடுத்தது பழம். இங்க பாருங்க, முலாம் பழம் வந்து இப்பெல்லாம் நம்ம சாப்பிடுறோம் இல்லையா வெயிலுக்கு, அப்பவே வந்து முலாம் பழம் முதலிய பழ வகைகள் வந்து சிந்து சமவெளி காலத்திலே கிடைச்சிருந்திருக்குது. அப்புறம் ஆடைகளுக்கு ஏற்ற அந்த பருத்தியை வந்து விவசாயம் பண்ணிருக்காங்க, அது தெரிஞ்ச விஷயம் தான். சரி, வேற என்ன சாப்பிட்டாங்க? இறைச்சின்னு சொல்லும் போது எந்த மாதிரி இறைச்சி? ஆடு, மாடு, பன்றி இறைச்சி. அதே போல ஆமை, மீன் இதெல்லாம் வந்து பிடிச்சி சாப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நல்லாவே தெரியுது. சிந்து சமவெளி காலத்துலதான் அந்த ஆமை மீன்லாம் இருந்திருக்கு. அப்ப பதப்படுத்தி வைக்கக்கூடிய சில உணவுகளையும் பதப்படுத்தி, அதாவது எஞ்சி போன தானியங்களா இருக்கட்டும், எஞ்சி போன அந்த இறைச்சியா இருக்கட்டும், இதெல்லாம் எடுத்து பதப்படுத்தி வச்சிருந்து சாப்பிடுற வழக்கமும் அந்த சிந்து சமவெளி மக்கள் கிட்ட இருந்திருக்கு. அதே சமயம் இங்க பாருங்களேன், இந்த அம்மி ஆட்டுக்கல்லாம் இருக்கு இல்லையா, அந்த உரலு, எண்ணெய் சட்டி, அந்த இட்லி சட்டி, இதெல்லாம் சிந்து சமவெளி மக்களே பயன்படுத்திருக்காங்க. அம்மி, ஆட்டுக்கல், உரல்லாம் அப்பவே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு நமக்கு நல்லா தெரியுது. அதே போல இவங்க சாப்பிடுறதுக்கு எந்த மாதிரி கலன்கள் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னா, மரப்பலகை இருக்குல்ல, மரப்பலகையை வச்சும் சாப்பிட்டிருக்காங்க. மரப்பலகையிலையும் மண் சிப்பி, வெண்கல கிண்ணி, இந்த மாதிரி அதை தான் வந்து சாப்பிடுறதுக்கு பயன்படுத்திய பாத்திரமாக இங்க சொல்லப்படுது. இந்த உணவு வகைகள் இது ஓல்டு எத்திக்ஸ் புக்ல இருக்கு பாருங்க. உணவு வகைகள் அந்த கோதுமை, பார்லி கொடுத்துருக்காங்களா, அரிசி இருக்கு, பால், மீன், அதே போல கடல்ல இருக்கக்கூடிய அந்த ஆமை, இதெல்லாம் வந்து மிக முக்கியமான உணவா இருந்திருக்கு. ஆட்டு இறைச்சி கூட இவங்களுக்கு மிக முக்கியமான உணவாக இருந்திருக்குது. பேரிச்சம்பழம் முக்கியமா இவங்க சாப்பிட்டிருக்காங்க. பேரிச்சம்பழம், பால் இதெல்லாம் வந்து மிக முக்கியமான உணவு அந்த சிந்து சமவெளி மக்களுக்கான விருப்பமான உணவுனே நம்ம அதை சொல்லலாம். அதாவது சைவ உணவு, அசைவ உணவு, ரெண்டு வகையான உணவுமே அவங்க உண்ணு வாழ்ந்திருக்காங்க.
அடுத்தது மூன்றாவதா நம்ம இப்ப வந்து அணிகலன்கள் பத்தி பாக்குறோம். சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்திய அணிகலன்கள்ல அந்த ஆபரணங்கள் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. அது பாத்தீங்கன்னா கழுத்து, கழுத்தில் அணியக்கூடியது, கையில் அணியக்கூடியது, அதே போல காலில் அணியக்கூடியது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கழுத்தணி, காலணி, கையணிகள் இருக்கு. இதுல வளையல்கள் மிக முக்கியமா அப்பவே அவங்க வந்து வளையலா இருக்கட்டும், மோதிரமா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க அப்பவே கண்டுபிடிச்சு அணிஞ்சிருக்காங்களாம். இதுல வந்து என்ன சிறப்பு அப்படின்னா ஆண்கள் பெண்கள் இருவருமே வந்து அந்த ஆபரணங்கள் அணியும் வழக்கம் ரெண்டு பேருக்கிட்டுமே இருந்திருக்குன்னு சிறப்பா சொல்றாங்க. சரி, இந்த காதணிகள், காலணிகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, இந்த அணிகலன்கள் எதுல வந்து செஞ்சாங்கன்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எப்பயும் போல நமக்கு நல்லாவே தெரிஞ்சது தங்கம், வெள்ளி அதுலயும் செஞ்சிருக்காங்க. ஆனா இங்க வந்து தந்தம், சங்கு அதுலயும் செஞ்சிருக்காங்க. தந்தம், சங்கு, செம்பு, ஏன் சுடு மண்ணுல கூட அந்த அணிகலன் வந்து செஞ்சிருக்கிறாங்க. விலை உயர்ந்த கற்களிலும் கூட அணிகலன்கள் செஞ்சிருக்காங்க. தங்கம் வெள்ளியிலும் கூட அணிகலன்கள் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து சிந்து சமவெளி மக்கள் அணிகலன்கள் செய்த ஆபரணங்கள் செஞ்சதை பத்தி பார்த்திருக்கோம். சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய பயன்படுத்திய அந்த மணிக்கற்கள், இதை கண்டிப்பா கேட்பாங்க. சிந்து சமவெளி மக்கள் சிவப்பு நிற மணிக்கற்களை வந்து பயன்படுத்தினாங்க. அது ஆப்ஷன்ல வேற மாதிரி கூட கொடுக்கலாம். அதாவது கார்னீலியன் என்று சொல்லக்கூடிய மணிக்கற்களை வந்து பயன்படுத்தினாங்க சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்வதற்காக பயன்படுத்தினாங்க. பெண்கள் குறிப்பா எடுத்துட்டு அந்த வெண்கலத்தால் ஆன முகம் பார்க்கும் கண்ணாடிகள் பயன்படுத்தியிருக்காங்க. தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்புகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க சிந்து சமவெளி மக்கள். இந்த மேலும் சில பொருட்கள் கொடுத்துருவாங்க பாருங்க. காதணி, கைவளையல், மோதிரம், காலில் காப்பு அணியும் வழக்கம் இருந்திருக்கு. அதே போல கழுத்தில் அட்டிகை அணியும் வழக்கமும் இருந்திருக்கு. கழுத்தில் மணிகள் அணியும் வழக்கமும் இருந்திருக்கு. இது எல்லாமே சிந்து சமவெளி மக்கள் அணிந்திருந்த அணிகலன்கள் தான். இந்த சிந்துவெளி மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த அணிகலன்கள் எல்லாமே நம்ம தமிழக பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அணிகலன்கள் கூட ஒப்பிட்டு சொல்லப்படுது. அப்ப சிந்துவெளி மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உள்ள அந்த பண்பாட்டு தொடர்பை வந்து இந்த இடத்துல அந்த அணிகலன்கள் மூலமாகவும் நம்ம அதை உறுதி செய்யறோம். சிந்து சமவெளி மக்கள் அங்க பாருங்க, இங்கேயும் அந்த கார்னீலியன் சொல்லி கொடுத்துருவாங்க பாருங்க. கார்னீலியன் கற்களில் அந்த அணிகலன் ஆபரணங்கள் செஞ்சிருக்காங்க. செம்பு தங்கத்திலையும் செஞ்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கல் இருக்கு இல்லையா, கல்லுல கூட அணிகலன்கள் செய்திருக்கிறாங்க. சங்கு வளையல்கள் வந்து குறிப்பா அப்ப ஃபேமஸா இருந்திருக்குது சிந்து சமவெளி காலத்துல. இந்த அணி வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட அணிகலன்களை, அழகாக செய்யப்பட்ட அணிகலன்களை வந்து மெசபோடோமியாவுக்கு என்ன பண்ணிருக்காங்க, அணிகலன்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இதை வச்சு ஒரு பொருளாதாரத்தையும் ஈட்டி இருக்கிறாங்க நம்ம சிந்து சமவெளி மக்கள்.
இப்ப சிந்து சமவெளி மக்களினுடைய பொழுதுபோக்கு அம்சம்னு சொல்லி நம்ம இப்ப பார்ப்போம். என்னதான் பொழுதுபோக்கு அம்சமா அங்க இருந்தது அப்படின்னு கேட்கும்போது பாருங்க, மொகஞ்சதாரோவுல கண்டுபிடிக்கப்பட்ட சில விளையாட்டு பொருட்கள் இருக்கு. அதுல அதிகமா நமக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா கோலி குண்டு இருக்கு இல்லையா, அந்த கோலிகள் அதுதான் வந்து அதிகமா கிடைச்சிருக்குதான். அப்ப கோலி விளையாடுறதுல சிறந்து விளங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பகடக்காய், பகடை இருக்கா, இந்த பகடை கணக்குல நம்ம போடுவோம் பாருங்க, அந்த பகடக்காய், இந்த சொக்கட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விளையாட்டு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சிந்து சமவெளி காலத்திலே இருந்திருக்கு. சிந்து சமவெளி மக்கள் சதுரங்க விளையாட்டு, இப்ப செஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சதுரங்க விளையாட்டுல வந்து மிக தேர்ந்தவங்களா இருந்திருக்காங்க சிந்து சமவெளி மக்கள்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த சதுரங்க அட்டைய வந்து மரத்துல செஞ்சிருக்காங்க. இதே சதுரங்க காய்கள் வந்து களிமண்ணுல செஞ்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த சிறுவர்கள் என்ன பண்றாங்கன்னா களிமண் இருக்குல்ல, அந்த களிமண்ணுலயே வந்து பொம்மைகள் செஞ்சு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இந்த பொம்மைகள்னு சொல்லும் போது பொம்மை வண்டி இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, வண்டிகள் மாதிரி அந்த பொம்மை வண்டி செஞ்சிருக்கிறாங்க. தலைய காலை அசைக்கிற மாதிரி ஒரு பசு பொம்மை இருக்கு இல்லையா, பசு வந்து பொம்மையா செஞ்சிருக்காங்க. களிமண்ணுல வந்து பந்து செஞ்சிருக்காங்க. சிறிய பொம்மைகள் நிறைய செஞ்சிருக்காங்க. சிறிய களிமண்ணுல வந்து குரங்கு செஞ்சு விளையாண்டுருக்காங்க. சுடுமண் பொம்மைகள் செஞ்சு விளையாண்டுருக்காங்க. கொட்டையை கொறிக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அணில் பொம்மை இருக்குல்ல, அணில் பொம்மையவும் இவங்க செய்திருக்காங்க. அப்ப குரங்கு பொம்மை இருக்குது, அணில் பொம்மை இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த உருவங்கள் என்னென்ன உருவங்கள்னு சொல்லிட்டு பசு பொம்மையும் இருக்குது, அந்த உருவங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது பாருங்க, நாய்கள் இருக்கு இல்லையா, நாய் பொம்மை இருக்குது பாருங்க, நாய் பொம்மை இருக்குது. நடனம் ஆடக்கூடிய ஆண் பொம்மை ஒண்ணும் நமக்கு கிடைச்சது பாருங்க. இது எல்லாமே வந்து பொம்மைகள் களிமண்ணிலையும் செஞ்சு அவங்க விளையாண்டுருக்காங்க. சுடுமண்ணால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொம்மைகள் மக்களினுடைய விளையாட்டு பொழுதுபோக்கு ஆர்வத்தை வந்து இந்த இடத்துல காட்டுது. இப்போ ஒரு சில பொழுதுபோக்குகள் சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய பொழுதுபோக்குகள் நம்ம தமிழகத்திலும் பின்பற்றப்பட்டிருக்கு. அது என்னென்ன மாதிரி அப்படின்னு நம்ம பார்ப்போம். அந்த சிந்துவெளி நாகரிகத்திற்கும் திராவிட நாகரிகத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்கிறத இந்த இடத்துல நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது நாட்டியத்திலும் மிக ஆர்வம் கொண்டவர்களாக அந்த சிந்து சமவெளி மக்கள் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா நாட்டியம், பரத நாட்டியம் நமது முக்கியமானது இல்லையா? அப்ப தமிழ்நாட்டிலும் அந்த நாட்டியம் இருக்கு, இசைகள் இருக்கு. அப்ப இந்த இசையும் நாட்டியமும் சிந்து சமவெளி மக்களும் ஆர்வம் காட்டியிருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. இன்னொரு விஷயம், அந்த காளை சண்டை, காளை சண்டை, கோழி சண்டை, இது எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல மிக முக்கியமான பொழுதுபோக்கு அம்சமா இருந்துச்சு. அதே மாதிரி காளை சண்டை, கோழி சண்டை எல்லாம் சிந்து சமவெளி மக்கள் காலத்திலயும் இருந்திருக்கு. வேட்டையாடுவது, பறவைகள் வளர்ப்பது போன்றதெல்லாம் தமிழர்களும் ஆர்வமா இருந்தாங்க, அந்த சிந்து சமவெளி மக்களும் ஆர்வமா இருந்திருக்காங்க. இந்த கோழி சண்டை விளையாட்டு இருக்கு தெரியுமா, தமிழக பண்பாட்டுல மிக முக்கியமான ஒண்ணா சொல்லப்படுது. அதுதான் இங்க இருந்து எப்படி தமிழக மக்கள் கிட்ட இருந்துதான் அந்த சிந்து சமவெளி மக்களுக்கு பரவி இருக்கலாம்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றாங்க.
இந்த பொழுதுபோக்குன்னு சொல்லிட்டு ஓல்டு எத்திக்ஸ் புக்லயும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது பகடை காய்கள், இது வந்து ஒரு வகையான சதுரங்கம், இதுல எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்கன்னு சொல்லி இதே தான் பாயிண்ட்ஸ் அங்கேயும் ரிப்பீட் ஆகுது. சரி, சூதாட்டம் தான் வந்து மிக முக்கியமாக சிந்து சமவெளி மக்கள் விருப்பப்பட்டு விளையாண்டுருக்காங்க. பல பகடை காய்கள் அதுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப வேட்டையாடுவதிலும் மிக ஆர்வம் காட்டியவர்கள்னு சொல்றாங்க பாருங்க. குழந்தைகள் களிமண்ணாலான பொம்மைகளை செய்து மகிழ்ச்சி அடைந்தாங்க, விளையாண்டாங்கன்னு நமக்கு தெரியுது. இப்ப பறவை வளர்ப்பதில் வந்து ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க சிந்து சமவெளி மக்கள்ங்கிற பாயிண்ட் இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்தது பறவைகளை வந்து சண்டையிடுவது, சண்டையிட வச்சு அதை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்ற செய்தியவும் ரிப்பீட்டா இந்த இடத்துலயும் வந்திருக்கு பாருங்க. இந்த சிந்து சமவெளி மக்களுடைய மருந்தாக பயன்படுத்தப்பட்டது எது, மருந்துக்கு எது எது பயன்படுதுன்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப ஒண்ணும் இல்லை, இங்க பாருங்க, கண்ணு, காது, தொண்டை, தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு மீனினுடைய எலும்பை வந்து பயன்படுத்திருக்காங்க மருந்தாக. அந்த மீனுடைய பேர் என்ன தெரியுமா? கட்டில் மீன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த கட்டில் மீன் அப்படிங்கிற மீனினுடைய எலும்பை தான் வந்து கண், காது, தொண்டை, தோல் போன்ற நோய்களுக்கு பயன்படுத்திருக்காங்களா. அடுத்ததா இன்னும் சில எலும்பு சொல்றாங்க பாருங்க, மான், காண்டாமிருகத்தினுடைய எலும்புகளும் இங்க மருந்தாக பயன்படுத்தப்பட்டது ஒரு சில நோய்களுக்கு. அதே போல இந்த பவளங்கள், இந்த பவளங்கள் கூட மருந்தாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. வேப்பந்தழை இருக்கு இல்லையா, அந்த வேப்பந்தழைய கூட மருந்தாக உபயோகம் செஞ்சிருக்காங்க சிந்து சமவெளி மக்கள். தமிழகத்தில் இன்றும் பாத்தீங்கன்னா அந்த வேப்பந்தழையை வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்துற வழக்கம் இன்னைக்கும் இருக்கு. அதே போல சிந்து சமவெளி மக்களும் அந்த வேப்பந்தழையை மருந்தாக பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி கம்பாரிசன் பார்க்கும்போது தமிழக நாகரிகமும் சிந்து சமவெளி நாகரிகமும் ஒன்னா இருக்குன்றத மருத்துவத்திலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சிந்து சமவெளி மக்கள் காலத்துல இறந்த உடலை அடக்கம் செய்யும் வழக்கம் இருந்திருக்கு. தமிழகத்தில் எப்படி இறந்த உடலை அடக்கம் செய்யும் வழக்கம் இருக்கோ அந்த மாதிரி அங்கேயும் இருந்திருக்கு. இப்ப சிந்து சமவெளி மக்கள் வந்து மூன்று வகையில அந்த இறந்த உடலை அடக்கம் செய்யறாங்க. அந்த மூன்று விதத்துல முதலாவது விதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முழு உடலையும் அப்படியே புதைச்சிடுறாங்க. ரெண்டாவது விதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எரிய வச்சு அந்த எரிஞ்ச அந்த உடலினுடைய எஞ்சிய பாகங்களையும் அதே போல அவங்க இறந்து போனவங்க பயன்படுத்திய அந்த பொருள்களையும் சேர்த்து ஒரு தாழியில வச்சு என்ன பண்ணிடுவாங்க, புதைச்சிருவாங்க. அந்த தாழிய வீடுகளிலோ அல்லது அந்த வீட்டினுடைய அருகிலோ அதை புதைப்பாங்களாம். இதுதான் ரெண்டாவது முறையா சொல்லப்படுது. இறுதியாக மூன்றாவது முறை என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, இறந்த உடல்களை ஊருக்கு புறத்தே, ஊருக்கு வெளியில கொண்டுட்டு போய், இப்பெல்லாம் சுடுகாட்டுலாம் இருக்குல்ல அந்த மாதிரி அந்த ஊருக்கு புறத்தே திறந்த வெளியில கொண்டுட்டு போய் பறவைகளும் விலங்குகளும் உண்ணும்படி அப்படி வச்சுட்டு அதற்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அதுல எஞ்சி இருக்கக்கூடிய எலும்பை எடுத்துக்கிட்டு வந்து பின்னர் அந்த மண்ணு தாளியில வந்து வைப்பாங்களாம். அந்த மாதிரி வச்சு அவங்களுடைய ஒரு குடுவையில வச்சு அந்த இறந்தவர்களை வந்து சில பொருள்களையும் சேர்த்து அதுல புதைச்சிருவாங்களாம். இந்த மாதிரி மூணாவது டைப்பா இப்படி சொல்றாங்க.
பாருங்க, தமிழகத்தினுடைய பெரும்பகுதிகளிலும் இந்த இறந்தவர்களை வந்து புதைக்கும் வழக்கம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லப்படுது. பல ஆய்வுகள் மூலயமாவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு உதாரணம் சொல்லுங்க அப்படின்னாக்கா அந்த அத்திரம்பாக்கம் இருக்கு பாருங்க, அங்கேயும் தெரியும். ஆதிச்சநல்லூர் மிக முக்கியமா சொல்லலாம். அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், அத்திரம்பாக்கம், திருக்காம்புலியூருங்கிற ஒரு பிளேஸ், தாமிரபரணி ஆற்றங்கரை, இது எல்லாமே இறந்தவர்களை வந்து மண்தாழியில வச்சு புதைச்ச விஷயங்கள் வந்து கிடைக்கப்பட்ட இடங்களாக இதெல்லாம் சொல்லப்படுது. அடுத்து தமிழகத்தினுடைய வடக்கு பகுதியிலையும், எப்படி தமிழகத்தினுடைய வடக்கு பகுதியில்னா வடக்கு தமிழகம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப தக்காணத்தினுடைய தெற்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சான்றுகள் அதிகமாக கிடைச்சிருக்கு. இவை தமிழ்நாட்டுக்கும் சிந்து சமவெளி மக்களுக்கும் இடையே உள்ள அந்த இறந்தவர்களை புதைக்கும் வழக்கத்துக்கும் ஒரு ஒப்பீடாக சொல்லப்படுது. இறந்தவர்களை வடக்கு தெற்காக தான் புதைக்கும் வழக்கம் தமிழர்கள்கிட்டையும் இருந்துச்சு. அதே சமயம் அந்த சிந்து சமவெளி மக்களும் இறந்தவங்களை வடக்கு தெற்காக தான் வச்சு புதைக்கிறாங்களாம். இந்த ஈமத்தாழிகள் இருக்கு இல்லையா, அது வந்து உருண்டை வடிவத்துலதான் அந்த ஈமத்தாழிகள் இருந்திருக்கு. எங்க சிந்து சமவெளி மக்களும் உருண்டை வடிவத்துல ஈமத்தாழிகள் யூஸ் பண்ணிருக்காங்க. தமிழகத்தில் இருந்த மக்களும் உருண்டை வடிவத்துலதான் அந்த ஈமத்தாழிகள் பயன்படுத்திருக்காங்களாம். அதாவது குளோபுலார் அப்படிங்கிற வடிவத்துல அது இருக்குன்னு சொல்லி சொல்றோம். சரியா? இதன் அடிப்படையில இந்த இறந்தவர்கள் புதைக்கும் விஷயத்திலையும் பாத்துக்கிட்டீங்கன்னா தமிழர்களும் அதே போல சிந்து சமவெளி மக்களும் ஒரே உறுதி மனப்பான்மையோடு இருந்திருக்காங்க. பாருங்க, லெவன்த் எத்திக்ஸ் ஓல்டு புக்ல இருக்கு பாருங்க. இறந்த உடல்களை அடக்கம் செய்தல்னு சொல்லிட்டு மூன்று வகை, அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க, மூன்று வகைன்னு சொல்லிட்டு முதலாவது, இரண்டாவது, மூன்றாவதுன்னு இப்பதான் பார்த்தோம். அதுல வந்து குறிப்பா இரண்டாவது வகை இருக்கு தெரியுங்களா? அந்த இரண்டாவது வழிமுறை தான் இததான் வந்து பெரும்பான்மையா இருந்துச்சுன்னு சொல்லி ஜான் மார்ஷல் வந்து சொல்றாரு. சரியா? அந்த இரண்டாவது வழிமுறைங்கிறது என்ன நமக்கு தெரியுமா? திரும்பவும் சொல்ற பாருங்க. அதாவது எரிச்ச உடல்களை வந்து எஞ்சி இருக்கும் தெரியுமா, அந்த பாகத்தை வந்து அந்த தாழியில வச்சு புதைப்பாங்க. அதுதான் இரண்டாவது முறை. பெண்களின் நிலை, சிந்து சமவெளி மக்களினுடைய அந்த பெண்களின் நிலையை பத்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சமுதாயத்துல பெண்கள் வந்து மிகவும் முக்கியமா பாதுகாப்பாகவும் இருந்திருக்காங்க, அதே சமயம் மதிக்கப்பட்டும் இருந்திருக்கிறாங்கன்னு நமக்கு நல்லா தெரியுது. இது எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தாய் தெய்வ வழிபாடுன்னு ஒரு முறை இருந்துச்சு. அப்ப தாய் தெய்வ வழிபாடு என்பது என்ன? பெண்கள், இதன் மூலமாவே நமக்கு தெரியுது பெண்கள் மிகவும் போற்றப்பட்ட நிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நியூ எத்திக்ஸ் புக்கு பாத்தீங்கன்னா பெண்களின் நிலை கொடுத்திருக்காங்க பாருங்க. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் மதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து நிறைய அணிகலன்கள்லாம் அணிஞ்சு நல்ல செல்வாக்கோட இருந்திருக்காங்கன்றது நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சிருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம இது அணிகலன்கள்ல நம்ம இந்த விஷயத்தை பார்த்திருக்கோம். சரியா? அணிகலன்கள்ல மிக முக்கியமா அந்த விலை உயர்ந்த அந்த வெண்கலத்தாலானது, அதே போல தங்கத்தாலானது, அது மட்டும் இல்லாம அந்த கார்னீலியன் சொல்லக்கூடிய கற்களாலான அணிகலன்கள், இது எல்லாமே வந்து அவங்க உற்பத்தியும் பண்ணிருக்காங்க, இதை வந்து ஏற்றுமதியும் பண்ணிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இந்த மாதிரி பெண்களினுடைய நிலை வந்து இந்த இடத்துல மிகவும் உயர்ந்தேதான் காணப்பட்டிருக்கு சிந்து சமவெளி மக்கள் காலத்துல.